Angusam Media Cinema Corner இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கும் short film festival. Our main sponsor Black Thunder. Our sponsors Excel Groups, Maru Matru, Livia Sri Gold Bakers, Kavi Furniture, National Import Aluminium Modular Kitchen, Arikani Restaurant, G V N Riverside Multi Speciality Hospital.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல இந்த போக்குங்கிறது இது ஒன் டைம் செட்டில்மெண்ட்டா இருக்க போகுதா அல்லது ஒரு இடைக்கால நிவாரணமா? இந்த இந்த டிஸ்பியூட்டுங்கிறது ரொம்ப மையமானதா இருக்கு. இத நீதிமன்றம் தெளிவுபடுத்தினாதான் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இல்லைன்னா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்குள்ளாரையே பல்வேறு குழப்பங்களும் அல்லது இந்த நடவடிக்கையில திருப்தி அடையாதவர்கள் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கக்கூடிய ஒரு நிலையும், அப்ப இவ்வளவு தூரம் இழுத்துட்டு போய் கடைசி நேரத்துல ஒரு குறைந்தபட்ச தீர்வை கூட கொடுக்க முடியாத ஒரு இடத்திற்கு, ஒரு இக்கட்டிற்கு தள்ளக்கூடிய ஒரு அபாயத்தையும் இந்த வழக்கு விவகாரம் கொண்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல நாம் சொல்லக்கூடியது, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கு? நான் ஒரு லட்சம் முதலீடு போட்டேன், என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் முதலீடு அவங்க வாங்கும் பொழுது மூணு லட்சமா திருப்பி தாரேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. சிலர் மாதந்தோறும் வட்டி வாங்கியிருக்கிறாங்க, சிலர் முழுசா வட்டி வாங்காம நான் மொத்தமா வாங்கிக்கிறேன்னு மூணு வருஷம் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு உட்காந்துருந்தாங்க. இப்ப அவர்களுடைய கோரிக்கை, நீ என்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்லி நீ வாங்கினையோ அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இப்ப இஓடபிள்யூ போலீசாரும் நீதிமன்றத்தினுடைய அந்த அணுகுமுறையும், எப்பா நீயே பாதிக்கப்பட்டிருக்கிற, அவன் ஏமாத்திட்டான்னு தான் என்கிட்ட புகார் கொடுத்திருக்கிற, அவனும் என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, இதுக்கு மேல எதுவும் இல்லைன்னு சொல்றான், இப்ப நாங்க என்னதான் பண்ண முடியும், ஏதோ இருக்கிறதையாவது உங்களுக்கு நாங்க முத கட்டமா கொடுக்குறோம், கொடுக்கறத வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறையில இருக்கு. அப்ப இதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? அன்னைக்கு தங்க வித்த விலை இன்னைக்கு தங்க விக்குதா? அன்னைக்கு இந்த ஒரு லட்ச ரூபாயை நாங்க தங்கத்துல போட்டிருந்தோம்னா நாங்க மூணு லட்சமா மாத்திருப்போமே, இவனை நம்பி நாங்க போட்டோம்ல, அப்ப எனக்கு எப்படி நான் இதை மட்டும் வாங்கிட்டு போகிறதுக்கு எதுக்கு நான் இத்தனை வருஷம் காத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து இருக்கு. இன்னொரு மையமான கேள்வி, நீதிமன்றம் அட்டாச் செய்திருக்கக்கூடிய இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவை எல்லாமே கொரோனா காலத்திற்கு முன்பாக வாங்கி போடப்பட்ட சொத்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபது அல்லது ரெண்டாயிரம் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல வாங்கப்பட்ட சொத்துக்கள். இது எல்லாமே அந்த ஆவண பதிவுகள்லேயே இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து வழக்குல சிக்கின ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் ஜூலை வரை வரையிலான காலகட்டத்துல எத்தனை கோடி முதலீடு வந்திருக்குது? அப்ப அந்த இரண்டாண்டு காலத்தில் பெறப்பட்ட முதலீடுகளை என்ன செஞ்சீங்க? இடத்துல போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வாங்கப்பட்ட சொத்துக்கள்லாம் எங்க போச்சு? அந்த பணம் எங்க போச்சு? அதற்கு விடை தெரியாம நீதிமன்றம் சொல்ற இந்த தீர்வை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு தரப்பினருடைய வாதமா இருக்கு. இதுல இது குறித்து நாம் அடுத்த வீடியோவில் விரிவாக பேசுவோம். இவங்க வைக்கிற கோரிக்கை முதல்ல நியாயமானதா இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயமும், நீதிமன்றம் அதை எப்படி அணுகுது அப்படிங்கிறதும், இதுல நியோமேக்ஸ் நிறுவனம் என்ன நிலை எடுத்திருக்கு அப்படிங்கிறத குறித்தும் நாம் வந்து விரிவாக பேசுவோம். ஆனால் இந்த இடத்துல மையமாக சொல்ல வேண்டிய விஷயம், இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது ஒன் டைம் செட்டில்மெண்ட்டா இல்லை ஒரு முதற்கட்ட அல்லது ஒரு இடைக்கால நிவாரணமா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். அந்த தெளிவுபடுத்தினாதான் இந்த திட்டத்தை ஏற்பதா இல்லை இதிலேயே நாங்கள் வந்து வேற எதுவும் வாதிடுவதா அப்படிங்கிறத குறித்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒரு முடிவு எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவர்கள் தரப்புல முன்வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்கு. angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.